அவர்கள் தனிமையில் இருந்து கொண்டு அல்லாஹுவை அஞ்சுகிற மக்கள் மறைவாக இருந்து கொண்டு அல்லாஹுவை அஞ்சுகிற மக்கள் வகுமென சா அத்தி முஸ்பிகோன் அந்த நாளையும் அவர்கள் அஞ்சுகிற மக்கள் என்று அல்லாஹ் மறைவாக அஞ்சுகிற மக்களை பத்தி சொல்கிறான் அறுபத்தி ஏழாவது அத்தியாயம் பனிரெண்டாவது வசனம் இன்ன லதீன யகச உண பில் உலை மறைவாக அல்லாஹுவை அவர்கள் அஞ்சுவார்கள் லகு மாசீரத்துன் வாசுருன் கவிர் அப்படி மறைவாக அஞ்சுகிற மனிதர்களுக்கு பெரிய நன்மை உண்டு